பாட்டி வெண்ணிலாவை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்க வெண்ணிலாவை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ஒரே வழி தான். சிவகாமி, வெண்ணிலாவோட அம்மாவோட நம்பர் உனக்கு தெரியுமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. உடனேவும் தெரியும் பாட்டி, நீ எப்படியாவது ஏதாவது பண்ணி அவளை முதல்ல வீட்டை விட்டு அனுப்பு பாட்டி, அப்பதான் அன்பும் கண்மணியும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. உடனே பாட்டி வந்துட்டு, நான் பேசுற பேச்சில் அவளே அவ பொண்ணை வீட்டுக்கு கூட்டு போகணும், அதை மாதிரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த நம்பருக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணதும், இங்க பாரு வெண்ணிலா அம்மா நீ தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, நீங்க யார் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அம்மா கேட்குறாங்க. ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை அடுத்தவங்க வீட்டுல விட்டுட்டு நீ என்ன கிழிச்சுக்கிட்டு இருக்கியா? நீ அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காததுனால அவ அடுத்தவ புருஷன் மேல ஆசைப்பட்டுட்டு இருக்கா. கால நேரத்துல நீ கல்யாணம் பண்ணி வச்சிருந்தனா இதெல்லாம் நடந்திருக்குமா? ஒழுங்கா மரியாதையா உன் பொண்ணை உன் வீட்டுக்கு கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்றாங்க. அதை கேட்டுட்டு வெண்ணிலா அம்மா ஷாக் ஆகுறாங்க. வெண்ணிலா என்ன பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வெண்ணிலா அம்மா இங்க அன்போட வீட்டுக்கு வர்றாங்க. அன்போட வீட்டுக்கு வந்ததும் பாட்டி வந்துட்டு, வெண்ணிலாவோட அம்மா நீ தானா? நான் தான் உனக்கு கால் பண்ணேன், உன் பொண்ணை மரியாதையா உன் வீட்டுக்கு கூட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. அதை கேட்டுட்டு, என் பொண்ணு என்ன பண்ணா, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அம்மா கேட்குறாங்க. உன் பொண்ணு என்ன பண்ணலன்னு சொல்ற? கூட உயிர் தோழியா இருக்கிறவ புருஷனை உன் பொண்ணு ஆசைப்படுறா, இது எந்த விதத்துல நியாயம்? பாவம் பார்த்து இந்த வீட்டுல அவளை உட்கார வச்சா அவ வாழ்க்கையே உன் பொண்ணு கெடுக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. மரியாதையா உன் பொண்ணை உன் வீட்டுக்கு கூட்டு போயிரு, அப்படி கூட்டு போகலைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வெண்ணிலா அம்மாவை மிரட்டுறாங்க. அந்த நேரத்துல வெண்ணிலா வந்துடுறாங்க. என்ன இந்த பாட்டி எதுக்கு என்ன அனுப்பி விடுறதுலே குறியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வேற வந்திருக்காங்களேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கூப்பிடுறாங்க. என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க, இவங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா பாதி மறைச்சிட்டு வெண்ணிலா அம்மா கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டுட்டு, என் பொண்ணு ஒரு தப்பும் பண்ணலையே, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அம்மா கேட்குறாங்க. வெண்ணிலா பாதி உண்மையை மறைச்சிட்டு வெண்ணிலா அம்மா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு வெண்ணிலா அம்மா, என் பொண்ணு ஒரு தப்பு பண்ணல, நீங்க என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அம்மா கேட்குறாங்க. உன் பொண்ணு தப்பு பண்ணலைன்னா உன் வீட்டில் வச்சுக்கோ, முதல்ல உன் பொண்ணை கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அன்பு பாட்டி, அவ எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும், அவளை நான் இந்த வீட்டில் இருக்க வச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது அவ இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, இந்த வீட்டில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான், இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கும் உன் பேரனுக்கு, அப்படி இருக்கும்போது என்ன ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறியே, இது உனக்கே கேவலமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே உன் அன்போட பாட்டி, இங்க பாருங்க மரியாதையோட பேசுங்க, அவ தான் அன்பு வேண்டாம் சொல்லிட்டு போயிட்டால, அப்புறம் என் பேரன் இப்படியேவா இருப்பான், அவனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதனால வெண்ணிலாவை தான் நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே கண்மணியும் அன்பும் ஒரு மனஸ்தாபத்துல பிரிஞ்சிருக்காங்க. அவங்கள சேர்த்து வைக்கணும்னு வழியை பண்ணாம இதுக்கெல்லாம் காரணம் இவ தான், இவ தான் முதல்ல வீட்டை விட்டு போகணும். இங்க பாரு, நான் நியாயமா பேசிக்கிட்டு இருக்கேன், முதல்ல உன் பொண்ணை கூப்பிட்டுட்டு உன் வீட்டுக்கு போற வழியை பாரு, இனிமேலும் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அம்மாவை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் வெண்ணிலா அம்மா இருந்துட்டு, நீ எதுக்கு இங்க இருக்கணும், மற்றவங்க கிட்ட பேச்சு வாங்கி, உனக்கு தான் நம்ம வீடு இருக்குல்ல அங்க வா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அம்மா வெண்ணிலாவை கூப்பிடுறாங்க. உடனே வெண்ணிலா, நான் வரமாட்டேமா, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா பாட்டி முதல்ல கிளம்பி போடி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை விரட்டி விட்டுறாங்க. வெண்ணிலா அம்மா வெண்ணிலாவை கூட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அன்புக்கு செம சந்தோஷம். இது மூலமா அன்பும் கண்மணியும் எப்படியாவது சேர்த்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு பாட்டி நினைக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.